அனைத்து ஓட்டுநர்களுக்கும் வணக்கம். இது ஓட்டுநர்களுக்கான வேலைவாய்ப்பு பதிவு. சென்னை அசோக் நகரில் மாயா நர்சிங் ஹோம் இடத்திற்கு அருகில் வேலை செய்ய டிரைவர் தேவை. வயது முப்பதற்கு மேல் இருக்க வேண்டும். நல்ல சம்பளம். விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை சாலிகிராமம் எஸ் எம் விமல்ராஜிற்கு ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம். மேலும் பேட்டா நூறு ரூபாய், ஓட்டியும் உண்டு. விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை கே கே நகரில் கார் ஓட்ட டிரைவர்கள் தேவை. நல்ல அனுபவம் உள்ளவராக இருக்க வேண்டும். சம்பளம் இருபதாயிரம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். சென்னை மேற்கு மாம்பலத்தில் சரஸ்வதி கேட்டரிங்கிற்கு பென்ஸ் கார் மற்றும் தோஸ்த் போன்ற வாகனம் ஓட்ட குறைந்தது ஐந்து வருடம் அனுபவம் உள்ள டிரைவர்கள் தேவை. நல்ல சம்பளம். விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். சென்னை மந்தவெளியில் ஆட்டோமேட்டிக் வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. சம்பளம் இருபதாயிரம் ரூபாய். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். சென்னை டி நகரில் இனோவா கிறிஸ்டா டூரிஸ்ட் வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. நல்ல சம்பளம், பேட்டா மற்றும் தங்குமிடம் உண்டு. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொலேரோ பிக்கப் ஏடிஎம் வாகனம் ஓட்ட வேளச்சேரி, கிண்டி, தேனாம்பேட்டை போன்ற பகுதிகளில் மாத சம்பளத்திற்கு பேட்ஜ் வைத்திருக்கும் டிரைவர்கள் ஐம்பது பேர் உடனடியாக தேவை. ரூபாய் பதினெட்டாயிரத்தி எட்நூறு முதல் இருபத்தி மூன்றாயிரம் வரை சம்பாதிக்கலாம். இஎஸ்ஐ, பிஎஃப் மற்றும் ஓடி உண்டு. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.